ஓம் நமச்சிவாய நாராயணா, நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். உங்கள் ஆராய்ச்சி ஜோதிடர் கோமதிநாயகத்தின் லக்கணத்துக்கு ஏழாம் பாவம் எப்படி இருக்கும், என்ன நடக்கும் ஏழா அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்துக்கு சூரியன் தான் அதிபதி, தலைமை கிரகம். அரசாங்கம், அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் சூரிய பகவான் நல்லா இருக்கணும். எந்த லக்கணமாக இருந்தாலும் முதல் கிரகம் ராஜ கிரகம் சூரியன் நல்லா இருந்தால் தான் அந்த ஜாதகத்தில் பல விஷயங்கள் கெட்ட விஷயங்களாக இருந்தாலும் சூரியன் நல்லா இருந்ததுன்னா ஓரளவு அந்த ஜாதகர் நல்ல நிலைமைக்கு நல்ல வேலையில் போய் குடும்பம் அமைஞ்சு குழந்தைகள் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல செல்வ செழிப்பாக இருப்பார். அந்த லக்கணத்தில் சிம்ம லக்கணத்தில் சூரியன் ஆதிபத்தியத்தில் பிறந்தவங்களுக்கு ஏழாம் பாகம். ஏழாம் பாவங்கிறது கலத்திரஸ்தானம், மனைவி ஸ்தானம், மனைவி வழி உறவினர்களை சொல்கிற ஸ்தானம், கூட்டாளி ஸ்தானம், தொழில் வழி கூட்டாளி ஸ்தானம், நண்பர்கள்லாம் சொல்கிற இடம் வந்து ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடத்து அதிபதி வந்து கும்பராசியாக வரார். கும்பராசி வந்து சனியின் ஆதிபத்தியத்தில் பிறந்திருப்பாங்க. ஏழாம் இடங்கிறது சனியுடைய ஆதிபத்தியத்தில் பிறந்திருப்பாங்க. பொதுவாக சிம்ம லக்கணம் வந்து ஒரு தலைமை பண்பு, கொஞ்சம் பிடிவாதம், தாம் தான் முன்ன நிற்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த சிம்ம லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு ஒரு பிறவி குணமாகவே இருக்கும். அவங்க வந்து அரசாங்கம், அரசியல்வாதி, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலையில் ரொம்ப இவங்களுக்கு அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா சூரியனாலே அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலையில் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இது ஒரு ஆண் லக்கணம். இதில் பெண் பிறப்பாங்க, இல்லை ஆணும் பிறப்பாங்க. பொது சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தை நடத்துகிற ஒரு திறமையும் ஒரு தனி பாங்கு, அதில் ஒரு தனி வழி இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். மற்ற லக்கணத்தை விட இவங்க நிர்வாகத்தில் தலை சிறந்து இருப்பாங்க. இதுலேயுமே இவங்க ஒரு குறிக்கோளை வச்சு வேலைகள் செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலையை ஈஸியாக முடிச்சிருவாங்க. அதில் வெற்றியும் அடைவாங்க. அதில் இவங்களுடைய தனி சிறப்பு குணமும் இருக்கும். ஏன்னா சிம்ம லக்கணம் வந்து உயர்ந்த ராஜ கிரகம், சூரியனுடைய ஆதிபத்தியம் இருக்கனால இவங்களுடைய எல்லாமே உயர்ந்த சிந்தனை, தெளிவான போக்கு, உயர்ந்த நன்னடத்தை எல்லாமே கரெக்டாக இருக்கும். இவங்களுக்கு நேர்மை, நீதி ரொம்ப பிடிக்கும். யாரும் வழி தவறி நடந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை கண்டிப்பாங்க, உரக்க பேசுவாங்க. அதை கண்டித்து இப்படியெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த லக்கணத்திற்கு பிறந்தவங்களுக்கு அந்த வாய்ப்புகள், அந்த ஒரு கௌரவம் அப்படிலாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா தலைமை தாங்கி குடும்பத்தை தலைமை தாங்கி நடத்துகிற ஒரு லக்கணம்ங்கிறது சிம்ம லக்கணம். இந்த லக்கணத்துக்கு ஏழாம் பாகம் வந்து சனி பகவானுடைய ஆட்சியில் வரார். கும்பராசி. சனியையும் சூரியனும் பகை கிரகம். சூரிய பகவானுக்கு சனி கிரகம் ஏழாம் பொருத்தம்.
அதுவும் கலத்திரஸ்தானம் வர்றதுனால சிம்ம லக்கணத்தில் பிறந்த ஒரு ஆண் இருக்கட்டும், அவருக்கு மனைவியாக இருக்கட்டும், இல்லை சிம்ம லக்கணத்தில் பிறந்த பெண் இருக்கட்டும், அவர் கணவனாக வரட்டும், கண்டிப்பாக இவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். இது அவ்வளவு சரியில்லாத பொருத்தம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா கும்பராசி வந்து சனியுடைய ஆதிபத்தியத்தில் இருக்கனால சூரியனுக்கு அது பகை கிரகம். மனைவி அமைஞ்சாலும் கணவன் அமைஞ்சாலும் அதில் சின்ன சின்ன இடர்பாடு, சின்ன சின்ன பிரச்சனைகள் கண்டிப்பாக இந்த லக்கணத்துக்கு ஏழாம் பாவத்தில் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஏன்னா ஏழாம் பாவத்தில் சிம்ம லக்கணத்தில் பொறுத்த வரைக்கும் ஆண் பிறந்தாங்கன்னா மனைவியுடைய கொஞ்சம் பிடிவாத போக்கு, சூரியன் நான் சொல்ல தான் கேட்கணும் அப்படின்னு சொன்னோன்னா மனைவி கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. அவங்க ஒரு பிடிவாதம், உங்களுக்கு எதிர்மறையில் சிந்திக்கிறெல்லாம் சனி பகவானுடைய செயலாக இருக்கும். சனி பகவான் வந்து மந்தன், மெதுவாக செயல்படுவார். ஆனால் தொழில்காரன். மனைவியாக வரவங்க வந்து தொழில் செய்து ஒரு சம்பாத்தியக்காரன, மனைவி சம்பாத்தியக்காரங்க, கடின உழைப்பாளியாக இருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் பிடிவாதம், நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்னு கண்டிப்பாக இருப்பாங்க. அதிலே சிம்ம லக்கணத்தில் ஒரு பெண் பிறந்தாலும் கணவனும் அப்படியே தான் இருப்பாங்க. ஏழாம் பாவம் சனியுடைய ஆதிபத்தியத்தில் வர்றதுனால கண்டிப்பாக ஒரு பிரிவினை, ஒரு பிடிவாதம், நீ சொல்கிறத கேட்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை அப்படிங்கிறெல்லாம் கண்டிப்பாக இதில் இருக்கும். இந்த லக்கணத்துக்கு ஏழாம் பாகம் ஒரு சிறப்பு வாய்ந்த கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்ல முடியாது. சனி பகவான் இந்த சிம்ம லக்கணத்துக்கு ஏழாம் பாகத்துக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த கிரகம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா பகை கிரகம். சூரியனுக்கும் சனிக்கும் கண்டிப்பாக பொருத்தமே இருக்காது. சூரியன் வேற ஒரு திசையை போக்கி போனார் அப்படின்னா சனி இன்னொரு திசையை நோக்கி போகும். ஸோ ஏழாம் பாவம் மனைவியோ கணவனோ ஒரு சின்ன பிரிவினை, ஒரு ஊழல், ஒரு பிடிவாத குணம், கருத்து வேறுபாடு கண்டிப்பாக இந்த கணவன் மனைவிக்குள்ளே இருக்கும். பொதுவாக கும்ப லக்கணத்தில் 3 நட்சத்திரம் இருக்குது. அவிட்டம் நட்சத்திரம், செவ்வாயிட நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் இது குருவுடைய நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம் இது ராகுடைய நட்சத்திரம். சிம்ம லக்கணத்தில் பிறந்த ஒரு ஆணுக்கு ஏழாம் பாவம் கும்பமாக வரனால அந்த கும்ப நட்சத்திரத்தில் வந்து இப்போ வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் அந்த மனைவி அமைய பெற்றால், இந்த சனி பகவான் புரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்தார் அப்படின்னா ஓரளவு நன்மை. ஏன்னா புரட்டாதி வந்து குருவுடைய நட்சத்திரம். குரு பகவான் முழு சுபக்கிரகம். எந்த பிரச்சனை வந்தாலும் பிரிவினைக்கு கண்டிப்பாக போக மாட்டார். ஒரு கணவனையோ மனைவியோ பிரித்தாலும் அப்படிங்கிற நிலைமைக்கு குரு பகவான் கொண்டு போக மாட்டார். பிரச்சனைகளை கட்டுப்படுத்தி மட்டுப்படுத்தி அந்த கணவனையும் மனைவியும் சேர்த்து வைக்கக்கூடிய அருள் ஒரு பாக்கியவாதி குரு பகவானுக்கு உண்டு. ஸோ குருவுடைய நட்சத்திரத்தில் அந்த ஏழாம் பாவம் அமைஞ்சுது அப்படின்னா ஓரளவு கணவன் மனைவி விட்டு கொடுத்து அவங்க குடும்பம் நல்ல வழியாக இருக்கும். அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகளும் செல்வ செழிப்பாக படிப்பில் உயர்ந்த நிலைமைக்கு போவாங்க. அதுவே அவிட்ட நட்சத்திரம். அவிட்டம்ங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவான் சூரியனுக்கு பகை கிரகம் கிடையாது, நட்பு கிரகம். ஓரளவு செவ்வாய் பகவான் அவிட்ட நட்சத்திரத்தில் ஏழாம் பாகம் அமைஞ்சதுன்னா சனி பகவான் இருந்தார் அப்படின்னா பெரிய லெவலில் பிரிவினை கொடுக்காது.
செவ்வாய் வந்து பூமிக்காரகன். அந்த மனைவியோ கணவனோ நிறைய சகோதர சகோதரிகளுக்கு சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. நிறைய குடும்பம் பெரிய குடும்பமாக இருக்கும். நல்ல இரத்த உறவுகள் கூட இருக்கும். பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப யோகமாக இருப்பாங்க. அது கணவன் இறஞ்சான் அப்படின்னா கணவன் வீட்டில் நிறைய பூர்வீக புண்ணிய சொத்துக்கள், பூமி யோகம், விவசாய நிலங்கள் அதிகமாக இருக்கும். பெண் வீட்டிலேருந்து பெண் அமைஞ்சாங்க அப்படின்னா செவ்வாய் நட்சத்திரத்தில் ஏழாம் பாவம் பெண் அமைஞ்சாங்க அப்படின்னா அவங்களும் நிறைய சொத்துக்கு பூர்வீக சொத்து, பெரிய நிலக்கலார், பெரிய குடும்பம், அதுலேருந்து அந்த பெண் அமையும். சொத்துக்கள் நிறைய விவசாய நிலங்கள் உள்ள சகோதர சகோதரி அதிகமாக உள்ள இடத்துலேருந்து அமையும். ஸோ செவ்வாய் நட்சத்திரத்தில் ஏழாம் பாவம் இருந்ததுன்னா ஓரளவு நல்லாயிருக்கும். அந்த சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் நட்பு கிரகம். அவங்க ரெண்டு பேரும் ஓரளவு பிரிவினை இல்லாமல் அந்த குடும்பத்தை சிறப்பாக நடத்துவாங்க. அடுத்தால வந்து ராகுடைய நட்சத்திரம். ராகு வந்து சதயம் நட்சத்திரம். சதயம் வந்து ராகுடைய நட்சத்திரம். ராகு பகவான் வந்து ஒரு சாயா கிரகம், ஒரு நிழல் கிரகம், போகக்காரகன். நிறைய வேணும் அப்படின்னு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஒரு ராகு நட்சத்திரத்தில் சிம்ம லக்கணத்துக்கு ஏழாம் பாவம் கணவனோ மனைவியோ அமைஞ்சானா கணவன்கிட்ட இருந்து நிறைய எதிர்பார்ப்பு மனைவிட்ட இருக்கும். மனைவிட்ட இருந்து கணவன் நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். எப்படி அவங்களுக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். எதிர்மறை சிந்தனைகள் ஓடும். ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக இருக்கும். இவங்க ஒரு செயலை செஞ்சாங்கன்னா அவங்க இதுக்கு மாற்றி ஒரு செயலை செய்வாங்க. ரெண்டு பேருக்கும் சந்தேக புத்திகள். இவர் மேலே அவர் சந்தேகப்படுறது கணவன் மேலே, மனைவி மேலே கணவன் சந்தேகப்படுறது, கணவன் மேலே மனைவி சந்தேகப்படுறது. கண்டிப்பாக ராகுடைய நட்சத்திரத்தில் ஒரு கணவனோ மனைவியோ அமைஞ்சாங்க அப்படின்னா இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு சந்தேகம் எப்போது இருந்துக்கிட்டு இருக்கும். இவங்க செயல்லையும் ஒரு ரகசியம் இருந்துக்கிட்டே இருக்கும். ராகு பகவான் ரகசியமாக செய்யக்கூடிய விஷயங்களை, ரகசியமாக செய்யக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக செய்வார். ஒரு மனைவிக்கு ஏழாம் சிம்ம லக்கணத்துக்கு பொறுத்த வரைக்கும் ஆண் பிறந்தாங்கன்னா அந்த மனைவி கணவன் இடத்தில் ஒரு ரகசியத்தை கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. கணவனுக்கு தெரியாமல் சில ரகசியமான விஷயங்களை கண்டிப்பாக செய்வாங்க. அதுவே ஒரு பெண் அமைஞ்சுன்னா கணவன் மனைவிக்கு தெரியாமல் சில ரகசிய தொடர்புகள், ரகசியங்களை செய்வாங்க. ஏன்னா ராகு பகவான் தப்பு செய்யறதுக்கு தூண்டிக்கூடிய கிரகம், தவறு செய்யறதுக்கு தூண்டிக்கூடிய கிரகம் வந்து ராகு பகவான். ஸோ ராகு நட்சத்திரத்தில் அந்த ஏழாம் பாவம் அமைஞ்சு அப்படின்னா கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு பிரிவினையும் உண்டு, ஒரு இல்லறத்தில் ஒரு இனிமையும் இருக்காது. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். பிரச்சனைகள் ரொம்ப முத்திட்டுனா கண்டிப்பாக பிரிவினை கூட கொடுத்துரும். ஏன்னா ராகு பகவான் பிரிவினை கிரகம். கணவனையும் மனைவியும் கண்டிப்பாக பிரிச்சிருவாங்க. அதனால் ராகு நட்சத்திரத்தில் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. பொதுவாகவே சிம்ம லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் தலைமை தாங்கி நடத்தக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த சூரியனுடைய நட்சத்திரம்.
சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக அரசியல்வாதியாக இருப்பாங்க, அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியில் இருப்பாங்க, எல்லா இடத்திலும் தலைமை பண்பை ஏற்று நடத்தக்கூடிய ஒரு சிறப்பான ஆளாக இருப்பாங்க. அது கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும். ஆனால் ஏழாம் பாகத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வராரு. கும்பராசி சனி பகவான் சூரிய பகவானுக்கு பகை கிரகம். சனியும் சூரியனுக்கும் பிடிக்காத கிரகம். அதனால் கணவன் மனைவிக்குள்ளே கண்டிப்பாக ஒரு பிரிவினை கண்டிப்பாக இருக்கும். அவங்களுக்குள்ள ஒரு இல்லறம், இனிமையான இல்லறம் இருக்காது. பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதை இவங்க கணவனாக இருந்தால் மனைவியை அட்ஜஸ்ட் பண்ணி கண்டிப்பாக கொண்டு போகணும். மனைவியாக இருந்தால் கணவனை கண்டிப்பாக அட்ஜஸ்ட் பண்ணி தான் கொண்டு போகணும். மற்ற லக்கணம் மாதிரி இது இல்லை. சிம்ம லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் பாகம் கலத்திரஸ்தானம், கும்பராசி, சனி பகவான் இருக்கனால அது பிரச்சனைக்குரிய கிரகம். அதை அட்ஜஸ்ட் பண்ணி அரவணைச்சு கொண்டு போனாங்கன்னா கணவன் வாழ்க்கையும் மனைவி வாழ்க்கையும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். திருமண வாழ்க்கை ஓரளவு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.